ஒரு காட்டுல இருக்கிற சிங்கம் எப்ப பாரு வேட்டையாடுறதுக்கு வெளியே சுத்தணுன்ற அவசியம் இல்லை. அதுக்கு எப்ப வேட்டையாடணும்னு தெரியும். அத மாதிரி விஜய் வந்து கண்டிப்பாக எந்த நேரத்துல வெளியில வரணுன்றது அவர் தெளிவாக இருக்காருன்றது எனக்கு ஏதோ ஒரு உள்ளுணர்வு சொல்லுது. மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இவர் மேல ஒரு நம்பிக்கை இருக்கு. இவராவது வந்து எல்லாருமே பாத்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய தலைவர் நம்மளுடைய வாழ்க்கையை மாத்திர மாட்டாங்களா, ஏதாவது புதுசா செஞ்சிருக்க
எங்களுக்கெல்லாம் ஒளிவிளக்காய் இருந்து வரும் தன்மான சிங்கமே, எங்கள் தலைவா, எங்கள் தலைவா, தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வரே, நாளைய முதல்வரே, ஏன் தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வரான எங்கள் தெய்வமே, உங்களுக்கு என் முதற்கண் வணக்கம்.
வீட்டில் வேலை செய்கிறவங்க அந்த அம்மா பாத்திரத்தை விளக்கிக்கிட்டே சொல்லுது, என் ஓட்டு விஜய்க்கு தாங்க.
ம்.
கண்ணால் பார்த்தும் காதால கேட்டு நான் சொல்கிறேன்.
ம்.
பாத்திரத்தை விளக்குது, என் ஓட்டு விஜய்க்கு தான். அவர் கட்சி பேர் என்னம்மா? அது ஏதோ தெரியல, கட்சி பேரே தெரியல, கொள்கை அப்படின்னான்னு கேட்கும்.
ம்.
ஆனால் ஓட்டு யாருக்கு? இதுதான் வாக்கு வங்கி இருக்குன்னு நம்ம.